திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய அருள் நிறை எட்டீஸ்வர பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மூர்த்தி நாயனார் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மூர்த்தி நாயனார் இறைவனுக்கு சந்தன காப்பிட தன்னுடைய முழங்கைகளை அரைத்தவர். இறை அருளால் அரச பதவி பெற்ற வணிகராவார். இவர் தமிழ் வளர்த்த மதுரையில் வணிகர் குலத்தில் தோன்றினார். மதுரை ஆலவாய் அண்ணலிடம் பேரன்பு கொண்டிருந்தார். பெரும் வணிகராக இருந்த போதிலும் தினமும் மதுரை சொக்கேசருக்கு சந்தனக்கட்டை அரைத்து தரும் பணியை செய்து வருவதை குறிக்கோளாக கொண்டிருந்தார். அப்போது மதுரையை கர்நாடகத்தை சேர்ந்த அரசன் ஒருவன் கைப்பற்றினான். அவன் சமண சமயத்தை சார்ந்தவன். ஆதலால் சமண சமயத்தையும் அதனுடைய குருமார்களையும் பெரிதும் ஆதரித்தான். சைவ சமயத்தை பின்பற்றுபவர்களை சமண சமயத்திற்கு மாற்ற முற்பட்டான். அவ்வாறு மாறாதவர்களுக்கு பெரும் துன்பத்தையும் விளைவித்தான். அவனுடைய கொடுமைகள் நாயனாருக்கும் தொடர்ந்தது. எனினும் அவர் சொக்கேசருக்கு சந்தனம் அரைத்துக் கொடுக்கும் பணியை விடாது தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். கோபமடைந்த மன்னன் நாயனாருக்கு சந்தனக்கட்டை கிடைக்க விடாமல் செய்ய திட்டமிட்டான். அவனுடைய திட்டத்தால் ஒரு நாள் நாயனாருக்கு மதுரை முழுவதும் சந்தனக்கட்டை தேடி அலைந்தும் கிடைக்காமல் திரு ஆலவாய் கோவிலை அடைந்தார். மனம் மிகவும் கவலையுற்று கோவிலில் சந்தனம் அரைக்கும் கல்லின் அருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது சந்தனக்கட்டை தான் கிடைக்கவில்லை, சந்தனம் அரைக்கும் இந்த கட்டையின் முழங்கைகள் இருக்கின்றனவே, இதனை கல்லில் அரைத்து இறைவனுக்கு காப்பிடுவோம் என்று எண்ணினார். தன்னுடைய இரண்டு கைகளையும் சந்தனம் உரைக்கும் கல்லில் வைத்து தேய்க்கத் தொடங்கினார். ஐந்தெழுத்தை உச்சரித்தபடி வலியை பொருட்படுத்தாது தொடர்ந்து கல்லில் தேய்த்து கொண்டே இருந்தார். அவருடைய முழங்கைகளில் தோல் கிழிந்து எலும்பு நொறுங்கி உள்ளிருக்கும் சதை வெளியே வந்தது. அப்போது, மூர்த்தியாரே, உனக்கு தீங்கு செய்தவன் கைப்பற்றியிருக்கும் இந்த நாடு நாளை உன் வசப்படும். அதனை ஏற்று நல்லாட்சி புரிந்து எம்மை அடைவாயாக என்று இறைவன் வாழ்த்தி அருளினார். இறை ஆணையை கேட்டதும் சிவத்தின் விருப்பம் அதுதான் என்றால் அதை நான் செவ்வனே செய்து முடிப்பேன் என்று மனதிற்குள் எண்ணினார். அவருடைய கைகள் முன்போல் ஆயின. சந்தனம் திரு ஆலவாய் கோயில் எங்கும் மணத்தது. அன்றைய இரவே கர்நாடக மன்னன் இறந்தான். அவனுக்கு குழந்தையோ மனைவியோ இல்லாததால் அமைச்சர்களே மன்னனுக்கு ஈமக்கிரியை முடித்துவிட்டு அடுத்த அரசனை தேடும் பணியை தீவிரப்படுத்தினார்கள். அவர்களின் வழக்கப்படி பட்டத்து யானையின் துதிக்கையில் மாலையை கொடுத்து அதனுடைய கண்களை கட்டிவிட்டு மதுரைக்குள் அனுப்பினர். அப்போது எம்பிரான் மூர்த்தி நாயனார் ஆலவாய் கோயிலிலிருந்து வெளியே வந்தார். பட்டத்து யானை நேர திருக்கோவிலின் வாயிலுக்கு சென்றது. நாயனாரின் கழுத்தில் மாலையை அணிவித்து அவரை தன்மேல் அமர்த்தியது. இதனை கண்டதும் அமைச்சர்கள் தங்களுடைய அரசன் தேர்வு செய்யப்பட்டதை எண்ணி மிகவும் மகிழ்ச்சியடைந்து நாயனாரிடம் அரச பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டினார்கள். அவரோ சமண சமயத்தை விடுத்து மதுரை மக்கள் எல்லோரும் சைவத்தை பின்பற்றினால்தான் அரச பொறுப்பை ஏற்பதாக தெரிவித்தார். அமைச்சர்கள் அவரிடம் அரசின் விருப்பம் அதுவாக அவ்வாறே நடக்கும் என்று தெரிவித்தார்கள்.
இதனால் மகிழ்ந்த எம்பிரான் மூர்த்தி நாயனார் அரச பொறுப்பை ஏற்றுக்கொள்ள சம்மதித்தார். மறுநாள் அமைச்சர்கள் மணிமுடி சூடி சந்தனமிட்டு அணிகலன்களை அணிந்து முறையாக அரச பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டினார்கள். அவர்களிடம் நாயனார், எனக்கு சடாமுடியே திருமுடி, திருநீரே சந்தனம், உருத்திராகமே அணிகலன்கள், இவற்றுடனே நான் அரச பொறுப்பை ஏற்பேன் என்று கூறி அவர்கள் கொடுத்ததை ஏற்க மறுத்துவிட்டார். அறவழியில் சைவநெறி ஓங்க நெடுநாட்கள் மதுரை ஆட்சி புரிந்து இறுதியில் சிவபதத்தை அடைந்தார். உருத்திராகம், திருநீறு, சடாமுடி ஆகியவற்றால் அரசாண்ட எம்பிரான் மூர்த்தி நாயனார் எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் தமது திருத்தொண்ட தொகையில் மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் என்று கூறுகிறார். இன்று அவருடைய குருபூசனை அவரை வணங்கி அவரது அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். சிற்றம்பலம். வழங்குபுகழ் மதுரை நகர் மூர்த்தியாராம் வணிகர் திரு ஆலவாய் மன்னர் சாத்த தளங்குதிர முழங்கைதர தேய்த்த ஊரும் தவிர்ந்தமணர் வஞ்சனையும் தவிர மன்னன் இழந்த உயிரினாக ஞால நல்க வெளில் வேணி முடியாக விலங்கு வேட முழங்கு புகழ் அணியாக விரைநீராக மும்மை உலகு ஆண்ட அருளினன் முன்னினாரே. பெரிய புராணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எம்பிரான் புகழ் சோழ நாயனார் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. 63 நாயன்மார்கள் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் புகழ் சோழ நாயனார் தம்முடைய படை வீரர்களால் அழிக்கப்பட்ட பகை அரசர்களின் தலை ஒன்று சடைமுடி தரித்திருப்பதை கண்டதும் மனம் நொந்து தீயில் புகுந்த சோழ அரசராவார். இந்த நாயனார் சோழ நாட்டின் தலைநகரான உறையூரில் இருந்து அரசாட்சி செய்து வந்தார். அவர் சிவன் மேல் பெரும் பக்தியும் பேரன்பும் கொண்டவராக விளங்கினார். நாயனார் தம்முடைய படை வலிமையாலும் இறைவனின் திருவருளாலும் பல அரசர்களை வென்று மன்னர் மன்னராக விளங்கினார். இதனால் அவருக்கு வரி செலுத்தும் அரசர்கள் பலர் இருந்தார்கள். அவர் சிவனார் மட்டுமல்லாமல் அவர்தம் அடியவர்கள் மீதும் பேரன்பு கொண்டிருந்தார். இதனால் கோவில்களுக்கு பல திருப்பணிகள் செய்ததோடு சிவனடியார்களுக்கும் அவர்கள் விரும்பியதை கொடுத்து அவர்களின் குறைகளை போக்கி வந்தார். அவர்களுக்கு விரும்பியவற்றை கொடுக்கும் போது குறையுடையவர் போல் பணிந்து அவர்களுக்கு அளித்து பெரும் தொன்றாட்டி வந்தார். யானையின் உரிமையாளனுக்கு தண்டனை அளித்தல். ஒரு சமயம் அவர் கொங்கு நாடு மற்றும் குடகு நாடு உள்ளிட்ட மேற்கு திசை நாடுகளின் அரசர்களிடமிருந்து வரியை பெறுவதற்கு ஏதவாக கருவூருக்கு சென்று தங்கினார். கருவூரில் எழுந்தருளியிருக்கும் ஆனிலை பெருமானை கண்குளிர வழிபட்டு கருவூரில் தங்கியிருந்தார். அப்போது ஒரு நாள் சிவகாமி ஆண்டார் என்னும் பழம்பெரும் சிவபக்தர் ஆனிலை பெருமானை வழிபடுவதற்காக காலையில் தோட்டத்தில் இருந்து பூக்களை எடுத்துக்கொண்டு கோவிலின் வீதியில் வந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வீதியில் வந்து கொண்டிருந்த எம்பிரான் புகழ் சோழ நாயனாரின் பட்டத்து யானை சிவகாமி ஆண்டாரின் பூக்கூடையை பறித்தது. அதனால் இறைவனுக்கு அணிவிக்க இருந்த பூக்கள் எல்லாம் தரையில் சிந்தின. அதனை கண்டதும் சிவகாமி ஆண்டார் காத்து அருளும்படி இறைவனாரை வேண்டினார். சிவகாமி ஆண்டாரின் பெரும் குரலை கேட்டதும் அங்கு வந்த எம்பிரான் எறிபத்த நாயனார் என்னும் சிவனடியார் தம்முடைய கையில் வைத்திருந்த மழுவினால் யானையையும் அதனுடைய பாகன்களையும் வெட்டி வீழ்த்தினார். பட்டத்து யானை மடிந்த செய்தியை அறிந்ததும் எம்பிரான் புகழ் சோழ நாயனார் அந்த இடத்திற்கு விரைந்து வந்தார். நடந்தவைகளை கேட்டதும் சிவத்தொண்டருக்கு அபச்சாரம் விளைவித்த யானைக்கு தண்டனை அளித்ததை விட அதனுடைய உரிமையாளனான என்னை வீழ்த்துவதே சிறந்தது என்று கூறி தன்னுடைய வாளை எடுத்து எம்பிரான் எறிபத்த நாயனாரிடம் நீட்டினார். தாம் வாளை பெறவில்லை எனில் சிவனடியாரான புகழ் சோழ நாயனார் தன்னை மாய்த்து கொள்ளக்கூடும் என்று எண்ணிய எம்பிரான் எறிபத்த நாயனார் வாளை வாங்கி தன்னை மாய்த்து கொள்ள முற்பட்டார். அப்பொழுது புகழ் சோழ நாயனார் அவரை தடுத்தார். அப்போது இறை அருளால் யானையும் பாகன்களும் உயிர் பெற்று எழுந்தனர்கள். சிவகாமி ஆண்டாரின் மலர் கூடையும் முன்பிருந்தது போல் பூக்களால் நிரம்பியது. இந்த இரு அடியவர்களின் பக்தியை உலகிற்கு உணர்த்தவே இவ்வாறு நடைபெற்றதாக இறைவனார் அசரீரி வடிவில் தெரிவித்தார். இவ்வாறு இறை அடியார்களுக்கு துன்பம் ஏதும் ஏற்படாமல் எம்பிரான் புகழ் சோழ நாயனார் அரசாண்டு வந்தார். இனி எப்படி ஆள்வேன்? ஒரு சமயம் மலைநாட்டு மன்னனான அதிகன் என்பவன் புகழ் சோழ நாயனாரிடம் வரி செலுத்தவில்லை. இதனை அமைச்சர்கள் வாயிலாக அறிந்த நாயனார் அதிகனின் மீது பெரும் படைகளை கொண்டு போர் தொடுக்கச் சொன்னார். சோழ படையும் அதிகனின் படையும் பலமாக மோதிக்கொண்டன. இறுதியில் அதிகன் போரில் தோற்று புற முதுகிட்டு ஓடினான். சோழ தளபதிகள் அதிகனின் நாட்டில் இருந்த பொன், பொருள், குதிரை, யானை ஆகியவற்றோடு தங்களால் அழிக்கப்பட்ட எதிரிகளின் தலைகளையும் சேகரித்து கொண்டு வந்து மன்னர் முன்னால் சமர்ப்பித்தார்கள். எல்லாவற்றையும் பார்வையிட்ட எம்பிரான் புகழ் சோழ நாயனார் கொல்லப்பட்ட எதிரிகளின் தலைகளில் ஒன்றில் சடைமுடியும் திருவெண்ணீரும் இருப்பதைக் கண்டு கண் கலங்கினார். அந்த தலையை கைகள் இரண்டையும் கூப்பி வணங்கினார். நான் பெரும்படியை போக்கி இந்த உலகில் சைவ நெறியை பாதுகாத்து அரசாட்சி செய்யும் முறை ரொம்பவும் அழகாக இருக்கிறது என்று சொல்லி கலங்கினார். இந்த திருமுடியிலேயே சடை தாங்கும் இவர் சடாதாரியாகிய இறைவனின் அடியாராகத்தான் இருக்க முடியும். இத்தகையவருடைய தலையை கொண்டு வர நான் என் கண்ணாலே பார்த்ததும் இனி இந்த உலகத்தை எப்படி ஆள்வேன்? என் ஆட்சியில் சிவனடியாரை கொலை செய்த பாவம் அன்றோ வந்து சூழ்ந்து விட்டது என்று புலம்பினார். அரசாட்சி செய்யும் தகுதியை இழந்துவிட்டேன். இனி இறைவனுடைய தொண்டு நெறியில் நின்று வலுவின்றி நாட்டை ஆளும்படி என்னுடைய மகனுக்கு முடிசூட்டுங்கள் என்று அமைச்சர்களை நோக்கி கூறினார்.
அரசர் கூறியதை கேட்ட அமைச்சர்கள் கலங்கினர். இனி நான் உயிர் வாழ்வது முறையன்று, தீயில் குளித்து என்னுடைய களங்கத்தை போக்கிக் கொள்வேன். இறைவனுக்கு செய்யும் அபராதத்தை விட அடியவர்களுக்கு செய்யும் அபராதத்துக்கு தண்டனை இதுவே என்று கூறி தீயை வளர்க்கச் செய்தார். சிவனடியாரின் தலையை பொற்தட்டில் கிடத்தி தலைமேல் அந்த தட்டை சுமந்து கொண்டு அக்கினியை வலம் வந்தார். பின்னர் அந்த தட்டுடனே அக்கினிக்குள் புகுந்தார். சிவனார் தம்முடைய திருவடி நிழலில் எம்பிரான் புகழ்சோழ நாயனாருக்கு நீங்காத இடத்தை கொடுத்து அருளினார். அழிக்கப்பட்ட பகை அரசனின் தலையில் சடைமுடியை கண்டு மனமுடைந்து தீயில் புகுந்த எம்பிரான் புகழ்சோழ நாயனாரை எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் தமது திருத்தொண்ட தொகையில் பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழருக்கு அடியேன் என்று புகழ்கிறார். இன்று அவருடைய குருபூசனை அவரை வணங்கி அவரது அருள் பெறுவோமாக. திருச்சி.